Hi viewers, welcome to NK Info channel. நான் உங்கள் NK. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற டாபிக் gold. ஆமாங்க, இன்னைக்கு கோல்டை பத்தி தான் நம்ம டாபிக்ல இன்னைக்கு பார்க்க போறோம். gold அப்படிங்கிறது வந்து எப்படி உருவானுச்சு, எப்ப கண்டுபிடிச்சாங்க, யாரு கண்டுபிடிச்சாங்க, எதுக்கெல்லாம் கோல்டை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷனை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பொதுவாகவே gold அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே அலாதியான ஒரு பிரியம் தான். அதாவது எகிப்தியர் காலம் முதல் பண்டைய காலம் கடந்து இன்னைக்கு காலம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா gold அப்படின்னா பிடிக்காத ஆளே கிடையாது. என்னதான் பூமியில பல வகையான உலோகங்கள் கிடைச்சாலும், ஃபார் எக்ஸாம்பிள் வைரம், வைடூரியம், பிளாட்டினம் இது போல பல உயர்ந்த வகை உலோகங்கள் கிடைச்சாலும் கோல்டுக்கு இருக்கிற மதிப்பே தனி சிறப்பு தான். இன்னைக்கு அந்த gold பத்தி தான் ஃபுல் டாபிக்குமே நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உலகத்திலேயே மிகவும் லீஸ்ட் ரியாக்டிவ் எலிமெண்ட் அப்படின்னா அது gold தான். அதாவது ரொம்பவுமே மென்மையான ஒரு உலோகம் அப்படின்னா அது கோல்டாக தான் இருக்க முடியும். நம்ம அன்றாட வாழ்க்கையில எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த gold வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியை சார்ந்த ஒரு உலோகமே கிடையாது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
என்ன சொல்ற?
ஷாக் ஆகாதீங்க, டீட்டெயிலா சொல்றேன் நான். எல்லாருக்குமே gold அப்படிங்கிறது வந்து ஒரு கனிம வளம். இது பூமிக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா வந்து இருக்கிற ஒரு கனிம வளம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு தான் நம்ம இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி நினைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது முற்றிலுமே தவறு. ஏன் அப்படின்னா தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு நட்சத்திரத்தோட துகள் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்னடா அவன் கோல்டுங்கிறது வந்து பூமியை சார்ந்த ஒரு உலோகமே இல்லை, நட்சத்திர துகள் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பிட்டே இருக்கானே அப்படின்னு இருக்கிறீங்களா? ஓகே, நான் டீட்டெயிலா உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த gold அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்திலேருந்து வந்த துகள்கள் தான் இது gold. அதாவது இந்த நட்சத்திர துகள்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி நட்சத்திரத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு டாபிக் பார்த்தாதான் உங்களுக்கு இந்த கோல்டை பத்தி உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது பல வகையான helium, hydrogen, carbon dioxide இதை கூட அழுத்தம் கொடுத்ததுதான், அழுத்தம் கொடுத்து ஒரு கோலா உருவாக்குறது தான் வந்து நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரமானது வந்து பாத்தீங்கன்னா பல மில்லியன் ட்ரில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரத்தின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அழுத்தம் மற்றும் வெப்பத்தின் காரணமா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வெடித்து சிதறக்கூடும். அதாவது அதோட தன்மையை இழந்து வெடிச்சு சிதறும். இதுல வந்து இதுக்கு வந்து அறிவியல் பெயர்ல வந்து நட்சத்திர வெடிப்பு அல்லது சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூப்பர் நோவா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டாபிக். இந்த சூப்பர் நோவா, நட்சத்திரம், இந்த கோள்களை பத்தி தெரியணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு ஒரு தனி வீடியோவா நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம கோல்டை பத்தி நம்ம பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சூப்பர் நோவா, அதாவது நட்சத்திர வெடிப்பு அப்படிங்கிறது நம்ம பூமி உருவாகி 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது விண்வெளியில ஒரு மூலையில நடந்துச்சு. அந்த நேரத்துல இந்த சூப்பர் நோவா, அதாவது வந்து நட்சத்திர வெடிப்பானது வந்து நமது பூமி உருவாகி 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா வளிமண்டலத்துல இந்த சூப்பர் நோவாங்கிற ஒரு விஷயம் வெடித்து சிதறியது. அந்த வெடித்து சிதறிய அந்த நட்சத்திரம் வந்து முழுக்க முழுக்க நம்ம இப்ப யூஸ் பண்ணிருக்கிற உலோகமான கோல்டால உருவான ஒரு ஆஸ்ட்ரோம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரம். இப்போ இந்த நட்சத்திரம் பூமி உருவாகி 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் வெடிச்சு அதுல இருக்கிற வந்து நட்சத்திர துகள் வந்து நம்ம பூமியில வந்து விழுந்துச்சு. நம்ம பூமியில விழுந்து பல இடங்கள்ல வந்து அது செதறி கடந்துச்சு. அதற்கு பிறகு வந்து 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமி கிரகத்தை வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா நம்ம விண்வெளியில வந்து அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நடக்கும். ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா n million number of astrom accident வந்து நடக்கும். அதாவது அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட்லாம் வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம பூமியில பால்வெளி அண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து விண்கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த விண்கற்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பால்வெளி அண்டத்துல வந்து நிறைய சுத்திக்கிட்டே இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அதோட பாதையில இருந்து விலகி ஒரு கல்லு இன்னொரு கல்லோட மோதிக்கும். மோதிக்கிறதுக்கு பேர் தான் அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட் என்ன ஆச்சுன்னா நம்ம பூமியில இருக்க வந்து ஒரு அந்த நிகழ்வு நடந்து ஒரு 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு பெரிய நம்ம பூமியில விட பூமியில இருந்து பாதி அளவுக்கு இருக்கிற ஒரு அஸ்ட்ராம் வந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியை வந்து தாக்குனுச்சு. அந்த தாக்குன நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டெக்டானிக்கல் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமிக்கு அடியில இருக்கிற டெக்டானிக்கல் பிளேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இடம் மாறி நம்ம எரிமலை குழம்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சு அதோட குழம்புகள்லாம் வந்து ஃபுல்லா பூமி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு வந்து டெக்டானிக்கல் பிளேட் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதாவது கீழே இருக்கிற அடுக்குகள் வந்து மேலையும் மேலே இருக்கிற அடுக்குகள் வந்து கீழேயும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெக்டானிக்கல் பிளேட் வந்து மூவ் ஆகிற நேரத்துல வந்து நமக்கு வந்து சில மலைகள், மலைத்தொடர்கள், ஆறுகள், ஏரிகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து உருவாகும். இந்த நேரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட்ல தான் நம்மளோட இந்த டைனோசர் இனங்கள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா. அப்போ இந்த அஸ்ட்ராம் ஆக்சிடென்ட் அப்போதான் இந்த டைனோசர் இனங்கள், பல வகையான உயிரினங்கள், கண்டறியப்படாத உயிரினங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிதைஞ்சு மண்ணுக்கு அடியில போயிடுச்சு. இந்த மண்ணுக்கு அடியில போறப்ப நமக்கு மேல இருந்த உளுந்த அந்த தங்க துகள்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த டெக்டானிக்கல் சேஞ்சஸ் ஆனதுனால அது வந்து மண்ணுக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு லேயருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இடையில போயிட்டு சிக்கிக்கிட்டுச்சு எல்லா தங்கமும். இந்த நிகழ்வு நடந்து கிமு 4000 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது வந்து பூமியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தோண்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது இருந்த எகிப்தியர்கள், மெசோகோப்பியன்ஸ்கள், ரோமானியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிமு 4000 ஆண்டுகள்ல வந்து இந்த தங்கத்தை வந்து எடுத்து அவங்களுக்கு அந்த சாதாரணமா ஒரு உலோகமா தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இதை வச்சு என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல.
கிமு 4000 ஆண்டுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அப்ப இருந்த காலகட்டத்துல உலகத்திலேயே மிக அதிகமாக மதிக்கக்கூடிய ஒரு உலோகம் அப்படின்னா அது இரும்பா தான் இருந்துச்சு. சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஏன் அப்படின்னா அந்த கிமு 4000 ஆண்டுகள்ல வந்து அப்ப இருந்த மன்னர்கள், அப்ப இருந்த வந்து போர் வீரர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட போர் பலத்தை காட்டுறதுக்காக அந்த ஆயுதங்கள்லாம் செய்யறதுக்கு வந்து பல வகையான உலோகங்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கற்களாலயம், சில வகையான உலோகங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஆயுதங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் வந்து இரும்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப இரும்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டீரியலா இருந்துச்சு. அதனால இரும்பு வந்து அதிகமான இரும்பெல்லாம் எடுத்து அதுல ஆயுதம் செய்யறப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அந்த இரும்பு. அதனால இரும்பு தான் வந்து அப்ப அந்த இருந்த காலகட்டத்துல இருந்து ரொம்ப காஸ்ட்லியான மெட்டீரியலும் பிளஸ் ரொம்ப ரேரான மெட்டீரியலுமா இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, தங்கம் வந்து மோஸ்ட் ரியாக்டிவ் மெட்டீரியல், அதாவது வந்து ரொம்ப மென்மையான பொருள். அதனால எகிப்தியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஆபரணமா செஞ்சு அதை வந்து தாங்க வந்து அணிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா கிரீடம், அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒட்டியானம், அந்த பெரிய பெரிய மாலைகள், கையில காப்பு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டுல செய்யறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா தங்கம் வந்து பாத்தீங்கன்னா துரு பிடிக்காது. உங்களுக்கு துரு பிடிக்காம ரொம்ப பளபளப்பாகவும் பாலிஷ் போடுறதுக்கு வந்து அது வந்து தேவைப்படாத மாதிரி இருந்துச்சு. ரொம்ப எப்போதுமே ரொம்ப பளபளப்பா இருந்துச்சு, பாக்குறதுக்கு வந்து சூப்பரா இருந்ததுனால அதை வந்து ஒரு ஆபரணமா செஞ்சு எகிப்தியர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிமு 500க்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது வந்து நாணயமா மாத்தப்பட்டுச்சு. அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது ஒரு உலோகமாகவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மல் காஸ்மெட்டிக் லைக் ஜுவல்ஸாவோ தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிமு 500க்கு அப்புறம் தான் வந்து அந்த தங்கம்ங்கிறது வந்து நாணயமா மாத்தப்பட்டுச்சு. அந்த காலத்துல பண்டமாற்று முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்துச்சு. அதாவது அவங்க செய்யற ஒரு பொருளை கொடுத்து மத்தவங்க செய்யற பொருளை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. இதுக்கு பேர் வந்து பண்டமாற்று முறை அப்படின்னு இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க அரிசி விளை வைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க பருப்பு வைக்கிறாங்க அப்படின்னா பருப்பை கொடுத்துட்டு அரிசி வாங்கிட்டாங்க, அரிசி கொடுத்துட்டு பருப்பு, இப்படிதான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த இடைக்கட்ட காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது வந்து நாணயமா உருவாக்கப்பட்டு ஒரு பொருளை வந்து வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க நாணயத்தை கொடுத்து அந்த பொருளை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போதான் இந்த இடத்துலதான் பணம், காசு அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல தங்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து பாக்குறதுக்கு வந்து எல்லாத்தையுமே ரொம்ப ரேரா தான் இருக்கும் அந்த பொருள். அதனால வந்து அப்பதான் இந்த வந்து கொண்டு வரப்பட்டது. அப்ப வந்து தங்கம் வந்து நாணயமா மாற்றப்பட்ட காலம் வந்து பாத்தீங்கன்னா கிமு 500ஆம் நூற்றாண்டுகள்ல தான் வந்து தங்கம் வந்து நாணயமா மாற்றப்பட்டுச்சு. பொதுவா ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல இருக்கிற பணமோ படைபலமோ வைத்து உருவாக்கப்படுவது கிடையாது. ஒரு நாட்டுல எந்த அளவுக்கு தங்கம் அதிகமாக இருக்குதோ அந்த நாடு தான் உலகத்திலேயே வல்லரசாகவும் மிகப்பெரிய நாடாகவும் ரொம்ப எப்படி சொல்றது ரொம்ப வசதியான நாடாக வந்து பாத்தீங்கன்னா கருதப்பட்டுச்சு.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே தங்கத்தை மையமா வச்சுதான் ஒரு நாட்டுடைய வளர்ச்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா வரையறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதனாலதான் வந்து அந்த காலத்துல தங்கம் வந்து பாத்தீங்கன்னா எந்த கண்ட்ரி அதிகமா வச்சிருக்கோ அது வந்து ரொம்ப பெரிய வந்து சோர்ஸ் இருக்கிற கண்ட்ரி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுத்தாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா எகிப்தியர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பல அடிமைகளை வந்து பாத்தீங்கன்னா வச்சு நிறைய பூமியில இருந்து தங்கத்தை வந்து தோண்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. தோண்டி எடுத்து தனக்கு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதனாலதான் எகிப்தியர்கள் சைட்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட பிரமிட் சைடு போனீங்க அப்படின்னா அவங்களோட ஆபரணங்களா இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து சமாதியா இருக்கட்டும், இல்ல வந்து பிரமிடா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்கத்தாலேயே குமிச்சு வச்சிருப்பாங்க. கிமு 1000 நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா gold மேப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்த மன்னர்களை வந்து பாத்தீங்கன்னா gold மேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னத்தை வந்து ரெடி பண்ணாங்க. அந்த gold மேப்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா உலகத்துல எங்க gold வந்து அதிகமா கிடைக்கும், தங்கம் வந்து எங்க அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த மேப்ல வந்து குறிப்பிடப்பட்டிருந்தாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கம் எங்க அதிகமா கிடைச்சிச்சு அப்படின்னா அதிகமான சதுப்பு நில பகுதிகளிலும் ஆற்றுப்படுகைகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கம் காணப்பட்டுச்சு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, இந்த டெக்டானிக்கல் பிளேட் சேஞ்சிங் ஆனிச்சு இல்லையா, இந்த டெக்டானிக்கல் பிளேட் சேஞ்ச் ஆனதுனால தான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அப்படிங்கிறது வந்து பூமிக்கு அடியில போக ஆரம்பிச்சு. இப்ப இந்த சதுப்பு நிலம், இந்த ஆற்று ஓடை பகுதியெல்லாம் என்ன இருக்குன்னா இந்த தங்க அந்த பல அந்த கற்கள்ல இருந்த தங்கமா இருக்கட்டும், மண்ணுல கலந்த தங்கம்லாம் வந்து அரிச்சு அரிச்சு ஆற்று ஓடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா செக்மெண்ட் ஆயிடும் ஒவ்வொரு சைட்ல இருந்து. அந்த இடத்துலதான் வந்து அதை வந்து சலிச்சு அரிச்சு எடுப்பாங்க. அதனாலதான் ஆற்றுப்படுகைகளிலும் சதுப்பு நில பகுதிகளிலும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக தங்கம் காணப்பட்டுச்சு. ரொம்ப அதிகமா தங்கம் எங்க காணப்பட்டுச்சு அப்படிங்கிறது அந்த மேப்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டதா சொல்றாங்க. அந்த மேப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பிரமிட்ல அந்த காலத்துல வந்து அந்த அரசர்கள் வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க சமாதி கூடவே அவங்க பயன்படுத்தின அந்த ஆபரணங்கள், இந்த மாதிரி சீக்ரெட் ஆஃப் மேப்ஸ் இதெல்லாம் வந்து அதுக்குள்ள ஒரு சவப்பெட்டியில வச்சு அந்த சவப்பெட்டியை பிரமிட்குள்ள வச்சு அதுக்கு மேல பிரமிடை வந்து யாரும் உள்ள போய் ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரமிடை வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமா கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த பிரமிடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாபிக். இந்த பிரமிடை வந்து பாத்தீங்கன்னா எப்படி கட்டினாங்க, எப்படி அந்த வந்து பாத்தீங்கன்னா ஆர்கிடெக்சர்ஸ் எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறது வந்து it is very huge topic. உங்களுக்கு இந்த பிரமிட் பத்திலாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த பிரமிட் பத்தி எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் தெளிவா உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ இந்த gold வந்து இயற்கையாக நம்மள வந்து பூமிக்கு அடியில இருந்து தான் எடுக்க முடியும் அப்படின்னா அப்படி கிடையாது. கோல்டை வந்து நம்ம செயற்கையான ரசாயனம் மூலியமாகவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால உருவாக்க முடியும். இப்போ 1 கிராம் ஆஃப் gold நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் ரசாயனத்தை வந்து நம்ம கலக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த ரசாயனம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயில் போனா ரொம்ப டாபிக் தனியா போகும். இது வேணா நான் வந்து ஒரு தனி டாபிக்கா போடுறேன். இப்போ 1 கிராம் வந்து gold ரெடி பண்றதுக்கு கெமிக்கல் ஆட் பண்ணோம்னா 20 டன் ஆஃப் ரசாயன கெமிக்கல் வந்து பாத்தீங்கன்னா ரசாயன வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகும். இப்போ 1 கிராம் பண்றதுக்கு 20 டன் ரசாயனம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னா இப்ப இந்த 1 கிராம் பண்ற ரேட்டை விட அதுக்கு யூஸ் பண்ற கெமிக்கலோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடும். அதனாலதான் வந்து பொதுவா வந்து gold வந்து செயற்கையான முறையில ரெடி பண்ணல. அதனால இயற்கையாக கிடைக்கிற கோல்டை வச்சுதான் நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நேச்சுரலாவே நம்ம எடுக்கக்கூடிய தங்க துகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் சைனைடு வந்து கலந்துருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா mercury potassium cyanide, citric cyanide, sodium cyanide, இதை மாதிரி நிறைய டைப் ஆஃப் சைனைடு கலந்துருக்கும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்கத்தை வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நிறைய சுழற்சி முறையில வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பியூரிஃபை பண்ணுவாங்க. தங்கத்தை எடுத்த உடனே அப்படியே யூஸ் பண்ண முடியாது. நீங்க நிறைய படத்துல எல்லாம் இதுல எல்லாம் பார்த்திருப்பீங்க, டிஸ்கவரி சேனல் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆற்றுப்படுகையில இருந்து எடுக்கக்கூடிய தங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா சலிச்சு எடுத்து அதை நிறைய டைப் ஆஃப் கெமிக்கல்ல வந்து ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது கட்டி கட்டியா நமக்கு கிடைக்காது, ரொம்ப துகள்களா தான் கிடைக்கும். கட்டியா கிடைக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 கிராம் 10 கிராம் ஸோ அந்த மாதிரி கட்டிகளா கூடிய கிடைக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். இப்போ இந்த தங்க துகள்களை என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமா சேர்த்து நிறைய கெமிக்கல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டிப் பண்ணுவாங்க. டிப் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த சைனைட்ஸ் இந்த வகையான கெமிக்கல்ஸ் எல்லாம் அதுல இருக்கும். அதெல்லாம் ஃபில்டரேட் பண்ணிட்டு தான் நமக்கு ஃபைனலா தான் gold வந்து வெளியில வரும். 1 கிராம் ஆஃப் கோல்டை வந்து நம்ம வெட்டி எடுக்கணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா 1 ஸ்கொயர் ஃபீட், அதாவது வந்து பூமியில வந்து 1 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவாங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி. உங்களுக்கு 3 டைமென்ஷன்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடி வந்து தோண்டி எடுத்து அதை வந்து ஃபில்டரேட் பண்ண நல்ல தங்கம் கிடைக்கக்கூடிய இடத்துல 1 ஸ்கொயர் ஃபீட் தோண்டினாதான் 1 கிராம் ஆஃப் தங்கம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். 1 கிராம் ஆஃப் கோல்டை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வேணும் அப்படின்னா நல்ல தங்கம் கிடைக்கக்கூடிய இடத்துல 1 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 3 டைமென்ஷன்ல இருந்து ஹைட்டு, டெப்த்து, லென்த்து இந்த இதுல வந்து 1 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னா தோண்டி எடுத்து அதை ஃபில்டரேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 1 கிராம் ஆஃப் தங்கம் வந்து நமக்கு கிடைக்கும். இது எங்க கிடைக்கும்னா ரொம்பவே இந்த ஆற்றுப்படுகையில தங்க வளம் அதிகமா இருக்கக்கூடிய சதுப்பு நில பகுதிகளில் மட்டும்தான் இது வந்து அப்ளிகபிள் ஆகும். நிறைய இடத்துல இப்ப வந்து உகாண்டா, இப்ப வந்து நிறைய வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல, அமேசான் சைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தங்கங்கள் கிடைக்குது உங்களுக்கு. அந்த இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துலதான் அப்ளிகபிள் ஆகும் இந்த 1 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது. 28 கிராம் ஆஃப் கோல்டை வந்து நம்ம கம்பியா திரிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு 1 மைல் வரைக்கும் நம்மளுக்கு வந்து நீட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நம்மளால நீட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா நம்ம gold அப்படின்னு ஒரு இடத்துக்கு வாங்க போறோம், நிறைய கடைகள் எல்லாம் போயிட்டு gold வாங்க போறோம்னா அங்க வந்து ஒரு அளவு குறியீடு அப்படின்னு வச்சிருப்பாங்க. அதாவது 24 கேரட், 22 கேரட், 18 கேரட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 24 கேரட், 22 கேரட், இந்த 18 கேரட்னா என்ன அப்படிங்கிறது என்னைக்காச்சும் நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? எதுக்காக இந்த அளவுகளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன். அதாவது ஒரு பியூர் gold அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 24 கேரட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 24 கேரட் அப்படிங்கிறது எதை வச்சு மதிப்பிடுவாங்க அப்படின்னா பியூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தங்கத்தோட பியூரிட்டி 99.9% வந்து பாத்தீங்கன்னா பியூரிட்டியா இருக்கும். நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்க, gold ரொம்ப லீஸ்ட் ரியாக்டிவ் மெட்டீரியல் அப்படின்னா அது தங்கம் தான். தங்கம் வந்து ரொம்ப மென்மையா இருக்கும். இப்போ 24 கேரட் ஆஃப் கோல்டை வச்சு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். நம்ம இந்த மாதிரி ரிங்கோ இல்ல செயினோ அந்த 24 கேரட்டை வச்சு பண்றது ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் 24 கேரட்ல வந்து நம்ம பண்ணுவாங்க. 24 கேரட்ல வந்து பாத்தீங்கன்னா 91.67% வந்து பாத்தீங்கன்னா கோல்டோட பியூரிட்டி இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். ரிமைனிங் பர்சன்டேஜ் அப்படின்னா என்னது, செம்பு, பித்தளை, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி, இதை பார்த்து வந்து பேலன்ஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜுவல்லே நம்மளால செய்ய முடியும். அதனாலதான் வந்து நம்ம வந்து கடைகள்ல வந்து எடுக்க போறோம் அப்படின்னா, ஏதாவது நகை எடுக்க போறோம்னா அதோட பியூரிட்டி செக் பண்றோம். ஒரு மிஷின்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மிஷின்ல நம்ம வந்து வாங்குற தங்கத்தை வச்சு க்ளோஸ் பண்ணி காமிச்சாங்கன்னா, இங்க பாருங்க எங்களோட பியூரிட்டி வந்து இவ்வளவு அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பியூரிட்டிலாம் தங்கத்தின் அளவை வந்து குறியிடுறதுக்கு 24 கேரட்டா பிளஸ் 22 கேரட்டா இல்ல 18 கேரட்டாங்கிறத பார்த்து அந்த அண்டர்ல தான் வந்து இந்த பியூரிட்டி அப்படிங்கிறது வரும். இதுதான் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா 24 carat of gold, 22 carat of gold, இந்த பியூரிட்டி வந்து 100% பியூரிட்டியில வந்து கண்டிப்பா gold அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது. gold இருக்கும், அதை நம்ம ஜஸ்ட் வச்சுக்க தான் முடியும். அதை பாரா கூட நம்மளால மாற்ற முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செமி சாலிட் ஸ்டேஜ்ல தான் வந்து வந்து gold இருக்கும். நீங்க அதை தங்கத்தை வந்து கட்டியா மாத்தணும்னாலும் சரி, ஆபரணமா மாத்தணும்னாலும் சரி, இந்த 22 கேரட்ல 91.67% ஆஃப் கோல்டை வச்சு ரிமைனிங் நம்மளுக்கு தகுந்த மாதிரி வெள்ளியோ செம்போ இதெல்லாம் ஆட் பண்ணி தான் நம்மளால ஒரு ஆபரணமா மாற்ற முடியும். பொதுவா இந்த கோல்டை வந்து நம்ம வந்து ஆபரணமா தான் யூஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம இன்னைக்கு கையில யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த லேப்டாப்ல இருந்து, போன்ல இருந்து, யூஸ் பண்ற ஹெட்செட்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து நம்ம கோல்டை பயன்படுத்துறோம். என்னடா இவன் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்து கோல்டை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு லீஸ்ட் மெட்டீரியல் பிளஸ் துருப்பிடிக்காத மெட்டீரியல். நீங்க என்னதான் ரியாக்டிவ் பண்ணாலும் சரி, காட்டுல இருக்கிற வந்து ஆக்சிடைஸ்டு ஹியூமிடிட்டி லெவல் வந்து சேஞ்சஸ் ஆனாலும் சரி, gold அப்படிங்கிறது வந்து துருவே பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம யூஸ் பண்ற லேப்டாப்லேருந்து ஃபோன்லேருந்து ஸ்பேஸுக்கு அனுப்புற ராக்கெட் அண்ட் சேட்டலைட் முதற்கொண்டு கோல்டை வந்து பயன்படுத்துவாங்க. அதுல இருக்கிற மைக்ரோ லெவல் சிப்புலேருந்து ஐசி, டிரான்சிஸ்டர், ரெசிஸ்டர் இந்த மாதிரி இடத்துல வந்து மோல்டிங் அந்த வந்து பார்த்தீங்கன்னா கோட்டிங் கொடுக்கறதுக்காக இந்த கோல்டை வந்து அப்போ வந்து நம்ம வந்து பயன்படுத்துறாங்க.
இருக்கிற டெக்னாலஜிலே வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் டெக்னாலஜில தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான gold யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்க நார்மலா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, லைக் சேட்டலைட் மூவ் ஆகிற வீடியோஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த சேட்டலைட் நார்மலா சேட்டலைட் எப்படி இருக்கும், அதுல வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல்ஸ் தான் உங்களுக்கு சைடில் வந்து பேனல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நடுவில் இருக்கிற இந்த கேமரா, லென்சிங், இந்த ஹோல் மெயின் பார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ஃபாயில், சாரி gold ஃபாயில தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேப் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு முழுசா வந்து ஒரு சேட்டலைட் வந்து உங்களால பார்க்கவே முடியாது. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல அந்த கோல்டோட ஃபாயில்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேப் பண்ணியிருப்பாங்க. அது முழுக்க முழுக்க ஆக்சுவலி ரியல் ரொம்ப பியூரிட்டியான கோல்டால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயில் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஸ்பேஸ்ல வந்து ரியாக்டிவ்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப லீஸ்ட் ரியாக்டிவ் மெட்டீரியல் அப்படின்னா அது gold தான். ஸோ ஸ்பேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியாக்டிவ்ஸ் ஜாஸ்தியா இருக்குங்கிறதால அந்த ரியாக்டிவ்ல இருந்து வந்து அந்த ரியாக்டிவ் ரேடியேஷன்லாம் நிறையா இருக்கும். அந்த அதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக, ஏன்னா சேட்டலைட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற காம்பனன்ட் ரொம்ப வந்து சென்சிட்டிவான காம்பனன்ட்ஸு, ரொம்ப காஸ்ட்லியான காம்பனன்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த லேசர் இந்த ப்ராப்ளத்துலேருந்துலாம் வந்து அந்த பொருளெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கோல்டாலேயே வந்து எல்லா மொத்த ஹோல் சேட்டலைட்டையுமே வந்து ரேப் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து ராக்கெட்லேயும் சரி, இங்கே என்ன கீழே அனுப்புறப்ப ராக்கெட்லேயுமே சரி, இந்த சேட்டலைட்லேயுமே சரி, எல்லாத்துலேயுமே வந்து gold யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஸ்பேஸில் இருக்கிற ரியாக்டிவை தாங்குற அளவுக்கு இருக்கிற ஒரு உலோகம் அப்படின்னா அது gold அப்படின்றது மட்டும்தான். நான் முதலே சொன்ன மாதிரி தான் gold அப்படிங்கிறது வந்து நம்ம பூமியை சார்ந்ததே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பேஸை சார்ந்தது தான். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் தான் வந்து சேட்டலைட்லேருந்து ராக்கெட்டு இந்த ஸ்பேஸ் சம்மந்தமான எல்லா பொருள்லையுமே இந்த gold யூஸ் பண்ணியிருக்காங்க. பழமொழி சொல்லுவாங்களே, எங்கேருந்து எடுக்கப்பட்டதோ அங்கேயே திரும்ப போகணும். அதே மாதிரி நம்ம ஸ்பேஸ்லேருந்து வந்த gold திரும்ப ஸ்பேஸ்லேயே வந்து போய் சேர்ந்தது. நார்மலாக நீங்கள் இந்த சயின்ஸ் எஜுகேஷன்ஸு இப்போ சென்னையில் இருக்கிற வந்து பிளானட்டோரியம்ஸ் இந்த இடத்துக்குலாம் போனீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பாக்ஸில் வந்து ஸ்பேஸ்லேருந்து வந்த விண்கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரானமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருப்பாங்க. அதான் நமக்கு பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். லைக் ஸ்பேஸ்லேருந்து வந்தது, வேற ஒரு கிரகத்துலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஆனால் இத்தனை காலமாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற கோல்டுமே ஸ்பேஸ்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஸோ இனிமேல் உங்களுக்கு வந்து இந்த கோல்டை பார்க்குறப்பலாம் உங்களுக்கு ஒரு பூரிப்பாக இருக்கும் இல்லையா, ஓ இது ஸ்பேஸ்லேருந்து வந்த பொருளும் நம்மக்கிட்டேயுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லார் வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு குண்டு மணி அளவுக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா gold கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் நீங்கள் அந்த கோல்டெல்லாம் பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு உலோகம் கிடையாது, ஸ்பேஸ்லேருந்து வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பொருளை, ஒரு ஸ்டார், அதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு பார்ட்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கையில் வச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு அப்படியே வந்து ஒரு புல்லரிப்பு, அப்படி லைக் ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கு இல்லைங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸையும் ஹிஸ்ட்ரிஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லைக் ஸ்பேஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஸ்டார்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆஸ்ட்ரான் பற்றி தெரிஞ்சுக்கணும், இதே மாதிரி ரொம்ப யூனிக்கான டாபிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம என்கே இன்ஃபோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது சேரும். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், லைக் வேற ஏதாவது நீங்கள் டாபிக்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஹிஸ்ட்ரிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எந்த டாபிக் பற்றி நீங்கள் கமெண்ட் அதிகமாக வருதோ அந்த டாப்பிக்கை வச்சு கண்டிப்பாக ஒரு வந்து நான் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோகளை பார்க்கறதுக்கு மறக்காம என்கே இன்ஃபோ சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் வேற ஒரு புது வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் என்கே. Thank you.